Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி மகா மந்திரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னும் ஒரு சில நாட்களில் மாசி மாதத்தில் மகா சிவராத்திரியானது வர இருக்கிறது. இந்து சாஸ்திரத்தின்படி நித்திய சிவராத்திரி, மாத சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, யோக சிவராத்திரி, மகா சிவராத்திரி என்று ஐந்து வகையான சிவராத்திரிகள் கொண்டாடப்படுகின்றன. இந்த ஐந்து சிவராத்திரிகளில் மற்ற சிவராத்திரி வழிபாடுகளை நாம் மேற்கொள்ளவில்லை என்றாலும் பரவாயில்லை, இந்த மகா சிவராத்திரியில் மட்டுமாவது சிவபெருமானை கட்டாயம் வழிபாடு செய்ய வேண்டும். சிவனுக்கே உரிய இந்த மகா சிவராத்திரி வழிபாடு இந்த மாசி மாதம் எந்த நாளில் வர இருக்கிறது, வழிபாட்டுக்கு உரிய முறைகள் என்னென்ன, மந்திரம் என்னென்ன என்று தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். சிவராத்திரி என்றாலே இரவு முழுவதும் கண் விழித்து நான்கு ஜாம பூஜையிலும் கலந்து கொண்டு சிவனுக்கு உண்டான அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு சிவ மந்திரத்தை உச்சரித்து சிவனது பாடல்களை பாடி விரதம் இருந்து வழிபாட்டை நிறைவு செய்ய வேண்டும். ஆனால் சிவராத்திரி வழிபாட்டை எல்லோராலும் முறையாக கடைபிடிக்க முடியாது. இன்றைய கால சூழ்நிலையில் வேலை பளு காரணமாக இந்த பாக்கியம் எல்லோருக்குமே கிடைக்காது. விரதம் இல்லாதவர்கள், வழிபாட்டை கண் விழித்து செய்ய முடியாதவர்களுக்கு ஒரே ஒரு சின்ன மந்திரம், ஒரு வரி மந்திரம் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அந்த மந்திரத்தை ஐந்து நாட்கள் தொடர்ந்து சொன்னாலே போதும். சிவபெருமானை சிவராத்திரி என்று கண் விழித்து வழிபாடு செய்த புண்ணியமும், நான்கு ஜாம பூஜையில் கலந்து கொண்டு சிவனின் அபிஷேகத்தை பார்த்த புண்ணியமும் கிடைக்கும். மாசி மாதம் பதினான்காம் தேதி பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறு புதன்கிழமையன்று மகா சிவராத்திரி திதியானது வர இருக்கிறது. இன்றிலிருந்து கணக்கெடுத்து பாருங்கள். அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஐந்து நாட்கள் இருக்கிறது. இன்று சனிக்கிழமை, புதன்கிழமை ஆறாவது நாளாக கணக்கு வரும். இன்றிலிருந்து பார்த்தால் ஐந்தாவது நாள். இன்று தொடங்கி ஐந்து நாட்கள் சிவபெருமானுக்காக மனதார விரதம் இருந்து தினமும் இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி வாருங்கள். மகா சிவராத்திரி என்று அந்த சிவபெருமானின் தரிசனம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். விரதம் இருப்பது என்றால் உங்களுடைய வேலையை எல்லாம் தவிர்த்து விட்டு பூஜை புனஸ்காரங்கள் செய்து கோவிலுக்கு சென்றுதான் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அன்றாடம் வேலைக்கு செல்பவர்களாக இருந்தாலும் சரி, தினமும் காலையில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையை திறந்து விளக்கு கூட ஏற்ற வேண்டாம். அந்த ஈசனை மனதில் நினைத்து இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லிவிட்டு அன்றாட வேலையை துவங்குங்கள். இறைவனுக்காக ஒரு பதினைந்திலிருந்து இருபது நிமிடம் கூட ஒதுக்காமல் இறைவனின் பரிபூரண அருள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைப்பது தவறு. ஏதாவது ஒரு முயற்சியை நாம் மேற்கொண்டால்தான் இறைவன் நமக்கான நல்ல வழியை காட்டுவான். நாம் சொல்ல வேண்டிய அந்த ஒரு வரி சிவமந்திரம் என்ன தெரியுமா? மகா சக்தி வாய்ந்த சிவமந்திரம் ஓம் சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ. இதுதாங்க.
இதை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மந்திர வரி பாடல் வரிகளாகவே ஒலிக்கப்படும். இன்று முதல் இந்த பாடல் வரிகளை உங்களுடைய வீட்டில் ஒலிக்க விட்டாலுமே அந்த சிவனுடைய அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இருப்பினும் நம்முடைய மனதை ஒருநிலைப்படுத்தி நம்முடைய வாயால் இந்த மந்திரத்தை சொல்ல துவங்கிவிட்டால் மிக மிக அற்புதமான பலனை நாம் பெறலாம். அந்த சிவனை நாம் சென்று அடைவதற்கு இந்த மந்திரம் உங்களுக்கு வழியை காட்டித்தரும். சிவராத்திரிக்கு உங்களால் எந்த வழிபாடும் செய்ய முடியவில்லை என்று கவலையே படாதீங்க. இன்றிலிருந்து சிவனை மனதில் நிறுத்தி அடுத்தவர்களை பற்றி சிந்திக்காமல் இந்த மந்திரத்தை சொல்ல துவங்குங்கள். மனதில் எந்த கெட்ட எண்ணமும் நிற்காது. மனதில் இருக்கும் கெட்ட எண்ணங்களும் அழிந்து போகும். இந்த ஒரு வரி மந்திரம் உங்களை நேராக கொண்டு போய் சிவனிடமே சேர்த்துவிடும். இன்றிலிருந்தும் நாளையிலிருந்தும் கூட உங்களால் இந்த மந்திரத்தை உச்சரிக்க முடியாதா? கவலையே படாதீங்க. வரும் திங்கட்கிழமை சோமவாரம், வரும் செவ்வாய்க்கிழமை இருபத்தைந்தாம் தேதி பிரதோஷம். இப்படி ஈசனுக்கு உகந்த நாட்கள் வரிசையாக வருகிறது. அந்த குறிப்பிட்ட நாட்களிலாவது இந்த மந்திரத்தை சொல்லி ஈசனின் பாதத்தை சரணடையலாம். சிவராத்திரி என்று சிவபெருமான் உங்களை சந்திக்க தயாராக உள்ளார். அதற்கு ஒரு கருவியாகத்தான் இந்த வீடியோவும் இந்த மந்திரமும் இன்று உங்களை வந்து சேர்ந்திருக்கிறது. மந்திரத்தை உச்சரியுங்கள், சிவ தரிசனத்தை பெறுங்கள். அவன் கருணையால் எல்லாமே நல்லதே நடக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.